நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் தினந்தோறும் பத்திரிகையாளரிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய சமூக வலைதளத்தில் தினந்தோறும் ஏழு எட்டு பதிவுகள் வருகிறது. காலை தொடங்கி மாலை வரை என்னுடைய ஒவ்வொரு மணி நேர பணியும் ஒவ்வொரு நிமிட நேர பணியும் கூட என்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். அநேகமாக அண்ணாமலை அந்த என்னுடைய சமூக வலைதளத்தில் இல்லை என்று நான் கருதுகிறேன். இல்லாமல் இருந்தால் மா சுப்பிரமணியம் என்கின்ற பெயரோடு இருக்கிற என்னுடைய சமூக வலைதளத்தை அவர் பின்தொடர்வாரானால் நிச்சயம் தினந்தோறும் நான் இந்த துறைக்கும் தமிழக மக்களுக்கும் சுகாதாரத்துறையின் சார்பில் ஆற்றிக்கொண்டிருக்கிற பணிகளை அறிந்து கொள்ள முடியும். இன்னொன்று, அவருக்கு இதற்கு மேல் நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. காரணம், அதாவது பொருந்தாத காரணங்களை தொடர்ந்து சொல்வது என்பது அவருக்கு வாடிக்கையான ஒன்று. கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்னால் கூட நல்ல மனிதர் கஞ்சா கருப்பு, அவருக்கு கூட இவர்களால் நல்லது செய்ய முடியவில்லை என்று சொன்னார். அதே கஞ்சா கருப்பு தான் நேற்றைக்கு வந்து ஒரு பொது நிகழ்ச்சியில் என்னிடத்தில் வருத்தம் தெரிவிக்க வந்து, நான் தவறுதலாக சொன்ன விஷயத்திற்கு வருந்துகிறேன், இந்த அரசு மிக சிறப்பாக இந்த விஷயத்தை கையாண்டு கொண்டிருக்கிறது, என்னை மன்னிக்க வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இதற்கு அண்ணாமலை என்ன சொல்ல போகிறார் தெரியவில்லை. வேண்டுமானால் கஞ்சா கருப்பை அழைத்து நீ ஏன் இந்த மாதிரி போய் பேசுனன்னு அவரையே கூட அவர் கேட்கலாம். இந்த அளவுக்கு தினந்தோறும் ஏதாவது ஒன்றை சொல்ல வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. அதில் நான் தலையிட விரும்பவில்லை. ஆனால் இந்த துறையை பற்றி சொல்லும்போது எப்போ அதாவது அரசு மருத்துவமனைகளில் மரணங்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது என்று சொல்லுகிறார். பொதுவாகவே அரசு மருத்துவமனைகளின் மருத்துவ சேவை என்பது இன்றைக்கு உயர்ந்திருக்கிற காரணத்தினால்தான் ஒவ்வொரு மருத்துவமனையிலும் இரண்டு மடங்கு மூன்று மடங்கு எண்ணிக்கை பொதுமக்களின் மருத்துவ சேவைக்காக வருகிறார்கள். அரசு மருத்துவமனை என்று வருகிற போது அவர் வெறும் தமிழக அரசின் மருத்துவமனை மட்டுமே சொல்வது பொருத்தமா என்று தெரியவில்லை. அப்படியானால் ஒன்றிய அரசு நடத்துகிற மருத்துவமனைகளில் எங்கேயும் இறப்பில்லாத நிலை இருக்கிறதா? எல்லோரையும் அவர்கள் மார்க்கண்டேயர்களாக வாழ வைக்கிறார்களா? மருத்துவத்திற்கு தொண்ணூறு வயது நிரம்பிய யாராவது ஒருவர் சிகிச்சைக்கு வந்தால் அந்த சிகிச்சைக்கு அரசு மருத்துவமனைகளுக்கு வருபவர்கள் பெரும்பகுதியானவர்கள் தனியார் மருத்துவமனைகளில் சிகிச்சைகள் ஃபெயிலியர் ஆனதற்கு பிறகு அரசு மருத்துவமனைகளுக்கு வருகிறார்கள். அங்கே ஒன்றிரண்டு சிகிச்சைகள் பலனில்லாமல் இறப்பது என்பது இயற்கை இயற்கை நியதி. ஆனால் அரசு மருத்துவமனைகளில் இறப்புகள் அதிகமாக இருக்கிறது என்கின்ற ஒரு பொத்தாம் பொதுவான அந்த குற்றச்சாட்டை ஏற்கவே முடியாது. அவருக்கு நான் நேரடியாகவே பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எந்த மருத்துவமனையில் மருத்துவர்களின் அலட்சியத்தால், மருத்துவர்களின் பற்றாக்குறையால் இறப்புகள் ஏற்பட்டது என்பதை அவர் புள்ளி விவரங்களோடு தெரிவிக்க தயாரானால் அவரோடு நேருக்கு நேர் நான் வாதிட தயாராக இருக்கிறேன். இது மாதிரி தேவையற்ற வகையில் ஒரு அரசு நிர்வாகத்தை குறை கூறி யாருக்கோ லாபத்தை ஏற்படுத்துகிற முயற்சியில் அவர் ஈடுபட வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அரசு மருத்துவ சேவை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு வளர்ந்து பெரிய அளவிலான அந்த மருத்துவ சேவைக்கு வரவேற்பு இருக்கிறது மக்கள் மத்தியில். இதை குறைக்கிற வகையில் அந்த மருத்துவ சேவையின் தரத்தை இன்றைக்கு மக்களிடத்தில் குறைத்து மதிப்பிடுகிற வகையிலான அவருடைய இது போன்ற அறிக்கைகள் பெரிய அளவில் அரசு மருத்துவ நிர்வாகத்தை பாதிக்கும் என்பதை அவர் உணராமல் எப்படி சொல்லுகிறார் என்று எனக்கு புரியவில்லை. அவர் நேற்றைக்கு இது ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னால் நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் நடைபெற்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த மருத்துவக் கல்லூரியின் முதல்வர் ஒரு அறிக்கை ஒன்றை தந்திருக்கிறார். அந்த மருத்துவக் கல்லூரி முதல்வர் சொன்னது என்பது, மலைப்பட்டி என்கின்ற கிராமத்தில் மகேந்திரன் என்பவருடைய நான்கு வயது குழந்தை பொன்மாறன் என்பவர் கழுத்தில் ஒரு நிணநீர் கட்டி, அதாவது லிம்ப் மோட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு நிணநீர் கட்டி கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக இருந்து வருகிறது. சங்கரன் கோயில் பகுதியில் பல்வேறு தனியார் மருத்துவமனைகள் மற்றும் அரசு மருத்துவமனைகளில் அந்த குழந்தைகளுக்கு குழந்தைக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிகள் சரியாகாத காரணத்தினால் மேல் சிகிச்சைக்காக பத்தாம் தேதி திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்நோயாளியாக அறி அறி அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த கட்டியை குழந்தை அறுவை சிகிச்சை நிபுணர்கள் பரிசோதித்து அது லிம்போமா என்னும் புற்றுநோயாக இருக்க வாய்ப்புள்ளது என எடுத்துரைத்திருக்கிறார்கள். அதற்காக அல்ட்ராசவுண்ட் பரிசோதனை வயிற்று பகுதியில் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பரிசோதனையில் வயிற்றின் உள்பகுதியிலும் நிணநீர் கட்டிகள் நிறைய இருப்பது அறியப்பட்டது. எனவே நோயின் பரவலை அறிவதற்கும் மயக்க மருந்து சிகிச்சைக்காகவும் சிடி கான்ட்ராஸ்ட் கருத்து மற்றும் நெஞ்சு பகுதிக்கு செய்யப்பட்டது. கான்ட்ராஸ்ட் மருந்து லோ ஓஸ்மலர் நான் லோனிக் லோஹிக்கோல் செலுத்துவதன் மூலம் திசுக்கள் மற்றும் நோய் கட்டிகளுக்கு உள்ள வேறுபாடு நன்றாக தெரியும். அதனால் கான்ட்ராஸ்ட் ஃபோர்டீன் எம்எல், அதாவது ஒரு ரேடியாலஜிஸ்ட் இமேஜிங் டெக்னாலஜி இன்டர்ன் மூலமாக தொழில்நுட்ப வல்லுநர், அதுவும் டிஎன்எம்எஸ்சி எம்ப்ளாயி தான் அந்த தொழில்நுட்ப வல்லுநர், அவரின் மூலம் அவர் வந்து கன்சோல் ரூமில் மருத்துவர் இருப்பார். இவர் போய் அந்த ரூமுக்குள்ளே இருந்து இந்த ம நான் சொன்ன இந்த டெக்னீஷியன் தொழில்நுட்ப வல்லுநர் அவருக்கு மருத்துவர் முன்னிலையில் மருந்து செலுத்தியிருக்கிறார். அதனால் எதிர்பாராத விதமாக குழந்தைக்கு கான்ட்ராஸ்ட் மருந்து போடும்போது ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கிறது. அதனால் கன்சோலில் இருந்த மருத்துவரின் அறிவுரைப்படி உடனடியாக தீவிர சிகிச்சை அறைக்கு கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் மயக்கவியல் நிபுணர், இதய நோய் வல்லுநர், மூளை நரம்பியல் நிபுணர் ஆகியோரின் அறிவுரைகள் பெறப்பட்டு அதன்படி சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கிறது. சிகிச்சை பலனின்றி அந்த குழந்தை நோய் பாதிப்பால் இறந்திருக்கிறது. இந்த நிலையில் மருத்துவர்கள் இல்லாததால் அந்த மருத்துவமனையில் குழந்தை இறந்திருக்கிறது என்கின்ற ஒரு மிகப்பெரிய வடிகட்டிய பொய்யை ஒரு கட்சியின் மாநில தலைவர் சொல்லுவதென்பது எந்த அளவுக்கு சரி என்பது தெரியவில்லை.